Welcome to DJ poetry. மீண்டும் ஒரு கவியில் உங்களுடன் நான் எஸ்.ஜே. டிலான். ஆடி அமாவாசை விரதம். முன்னோரின் முக்தி பேரிற்காய் எள்ளோடு தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் அளித்து தலைமுறை சிறக்க வழிபடும் விரதமாம். தாயோ தந்தையோ இறந்த ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய விரதமாம். சுமங்கலிப் பெண்கள் கடைபிடிக்க கூடாதாம். ஆண்டுதோறும் வரும் ஆடி அமாவாசை விரதமது. முன்னோர்க்கு பிடித்த உணவுகள் படையலில் இருந்தாலும் கீரை, வாழை, பூசணி முக்கியமாய் இருந்திடணும். காகத்திற்கு உணவு வைத்து விரதம் முடித்து ஏழைக்கு தானமாய் அன்னமிட்டு மாலையில் நெய் தீபம் ஆலயம் தனில் ஏற்றி வழிபட எம் முன்னோர் ஆன்மா முக்தி பேரடையும். உறவுகளே, தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள் கடைபிடிக்கும் அற்புத விரதமான ஆடி அமாவாசை விரதத்தின் மகத்துவங்களை அறிந்து மனதார விரதமிருந்து பயன் பெற்றிடுவீர். கவி வரிகள் மனங்களை தொற்றிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கவிகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.